என்றும் தொடரும் அதிபர் ஆசிரியர் சங்கங்களின் போராட்டம். சட்டமாதிபரின் பதவிக்கால நீடிப்பு பரிந்துரை அரசமைப்பு சபையால் மீண்டும் நிராகரிப்பு. யாழ் மீசாலை பகுதி மக்களால் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டம். கொழும்பில் பாதாள உலக கும்பலை சேர்ந்த மூவர் கைது. முல்லைத்தீவில் தனியார் நிறுவனம் ஒன்றில் இரு இளைஞர்களுக்கு நேர்ந்த கதி. யாழில் குப்பைக்குள் நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள். ரயிலில் ஓப்பர் பெர்த் சீட் கீழே விழுந்ததால் பயணிக்கு நேர்ந்த சோக நிகழ்வு. இலங்கைக்கு கஞ்சா கடத்த ராமேஸ்வரத்தில் பதுங்கியிருந்த மூவர் கைது. மீண்டும் பறக்கவிடப்பட்ட பலூன்களால் மூடப்பட்ட சியோல் விமான நிலையம். சரக்கு கப்பலை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல். இஸ்ரேலுக்கு ரகசியமாக ஆயுதங்களை ஏற்றுமதி செய்த இந்தியா. வெளியானது இலங்கை இந்திய கிரிக்கெட் தொடர் போட்டி அட்டவணை. அதிபர் ஆசிரியர் சங்கங்களின் சுவையின விடுமுறை போராட்டம் இன்றும் தொடரவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் ஆ தீபன் திலேசன் அறிவித்துள்ளார். அதிபர்கள் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள முரண்பாட்டுக்கு தீர்வை வழங்காது தமக்கு கிடைக்க வேண்டியதை கேட்கும் அதிபர்கள் ஆசிரியர்களின் ஜனநாயக ரீதியான போராட்டத்தை நசுக்க நீர்த்தாரை பிரயோகம் மற்றும் கண்ணீர் புகை குண்டுகள் வீசி அதிபர்கள் ஆசிரியர்கள் மீது நடத்தப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதல்கள் நடத்திய ரணில் ராஜபக்ச அரசின் அடக்குமுறையை கண்டித்து இன்று இருபத்தி ஏழாம் திகதி அதிபர்கள் ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை போராட்டம் தொடரவுள்ளது. அதிபர்கள் ஆசிரியர்கள் மீதான அடக்குமுறைகளை கண்டிக்கும் விதமாக இன்று போல் அதிபர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் இன்றைய தினமும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்றும் ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் ஆ தீபன் திலேசன் தெரிவித்துள்ளார். சட்டமாதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் பதவிக்காலத்தை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீட்டிப்பதற்கான ஜனாதிபதியின் பரிந்துரை நேற்று நடந்த அரசமைப்பு சபை கூட்டத்தில் வாக்கெடுப்புக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது எதிராக ஐந்து வாக்குகளும் ஆதரவாக மூன்று வாக்குகளும் அளிக்கப்பட்ட நிலையில் குறித்த பரிந்துரை மீண்டும் நிராகரிக்கப்பட்டது. இதேவேளை அரசமைப்பு சபையின் முடிவை புறந்தள்ளி சட்டமாதிபர் சஞ்சய் ராஜரத்தினத்தின் சேவை காலத்தை நீட்டித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே விசேட அனுமதியை வழங்கியுள்ளார் என்று ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச சபைக்குட்பட்ட மீசாலை வடக்கு தட்டாங்குளம் வீதியினை புனரமைத்து தருமாறு கூறி அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த ஆர்ப்பாட்டமானது நேற்று வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக முன்னெடுக்கப்பட்டது.
ஐந்து வருடங்களாக புனரமைக்கப்படாத இந்த வீதியால் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயன்படுத்துகின்ற போதிலும் மிக மோசமான நிலையில் வீதி பாதிக்கப்பட்டுள்ளதாக போராட்டக்காரர்கள் தெரிவித்தனர். மூன்று மணித்தியாலத்துக்கு மேலாக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் ஐவர் ஆளுநரின் செயலாளரை சந்தித்து ஆளுநரின் ஊடாக ஜனாதிபதிக்கான கடிதம் கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இவ்வீதியினை பயன்படுத்தும் ஐந்து கிராம சேவகர் பிரிவுகளை சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக செயற்பாடுகளை ஒடுக்குவதற்காக உருவாக்கப்பட்ட இருபது விசேட குழுக்களால் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையானது நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதன்போது பாதாள உலக கும்பலுடன் தொடர்புடையவர்கள் என சந்தேகிக்கப்படும் மேலும் பத்தொன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் தெரிவித்தனர். மேல் மாகாணத்தின் வடக்கு பிராந்திய காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரின் சுற்றிவளைப்பில் தெமட்டகொடை பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் நாற்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் ஒருவரும் மாத்தறை காவல்துறை குற்றத்தடுப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்பில் ரொட்டும்ப பகுதியை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய சந்தேக நபர் ஒருவரும் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் இதுவரை பாதாள உலக கும்பலை சேர்ந்த ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் அமைந்துள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் மின்சாரம் தாக்கிய இரு இளைஞர்கள் ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு சந்தை பகுதியில் அமைந்துள்ள எல்ஓ எல்சி தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் குறித்த நிறுவனத்தின் தண்ணீர் தொட்டியினை சுத்திகரிக்க கட்டடம் மேல் பகுதிக்கு சென்றபோது அதி உயர் மின்சாரம் தாக்கி கீழே விழுந்துள்ளார். இந்த நிலையில் மேலே சென்றவரை காணவில்லை என அருகிலுள்ள பலசரக்கு கடையில் பணிபுரியும் ஊழியர் கட்டட மேற்பகுதிக்கு சென்றபோது குறித்த இளைஞனுக்கும் மின்சாரம் தாக்கி மாடியிலிருந்து தூக்கி கீழே வீசப்பட்டார். இதனையடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட இருவரும் சிகிச்சைக்காக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவத்தில் வீணாவில் மற்றும் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தை சேர்ந்த இருபது வயதுடைய இரு இளைஞர்களே பாதிக்கப்பட்டவர்கள் ஆவர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சங்கத்தானை பகுதியில் நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகளை தவறுதலாக குப்பைக்குள் போடப்பட்டதாக கடந்த ஞாயிற்றுக்கிழமை போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, போத்தல் ஒன்றினில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி இரண்டு பவுன் தங்க நகைகள் தவறுதலாக குப்பையோடு குப்பையாக கழிவு வைக்கும் இடத்தில் வைக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் தமது நகைகள் தவறுதலாக குப்பையோடு போடப்பட்டதனை உணர்ந்த உரிமையாளர்கள் இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இது தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் சம்பந்தப்பட்ட தரப்பினரை அழைத்து விசாரணை நடத்திய போதிலும் இதுவரை காணாமல் போன நகைகள் தொடர்பாக எந்தவிதமான தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என கூறப்படுகிறது. யாழில் கொள்ளைகளும் திருட்டுச் சம்பவங்களும் அதிகரித்து வரும் நிலையில் மக்கள் பாதுகாப்பாக தங்கள் பொருட்களை வைத்திருக்க வேண்டிய நிலையில் உள்ளனர். அதேவேளை கடந்த ஒரு வருடத்திற்கு முன்னராக சாவகச்சேரியில் இதுபோன்றதொரு சம்பவம் நடந்த நிலையில் சாவகச்சேரி நகர சபையின் ஊழியர்கள் தேடுதல் நடத்தி தவறுதலாக குப்பை மேட்டை வந்தடைந்த பதினெட்டு பவுன் நகைகளை மீட்டு உரிமையாளரிடம் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. விரைவு ரயில் ஸ்லீப்பர் பெட்டியில் மேல் படுக்கை கீழே விழுந்ததில் படுகாயமடைந்த பயணி உயிரிழந்துள்ளார். எர்ணாகுளம் நிசாமுதீன் விரைவு ரயிலின் ஸ்லீப்பர் பெட்டியில் கேரளாவை சேர்ந்த அலிகான் வயது அறுபத்தி இரண்டு என்பவர் மீது மேல் படுக்கை விழுந்ததில் கழுத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அதாவது கீழ் படுக்கையில் இருந்த அலிகான் மீது மேல் படுக்கை விழுந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரயில்வே நிர்வாகம் தரப்பில் நடுப்படுக்கை உடைந்து விழவில்லை என்றும் மற்றொரு பயணி சங்கிலி மாட்டாததால் நடுப்படுக்கை வேகமாக வந்து மோதியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கேரளா காங்கிரஸ் தனது டுவிட்டர் எக்ஸ் பக்கத்தில் இந்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மோடி அரசின் கீழ் இப்படித்தான் இருக்கிறது. போதுமான ரயில்கள் அல்லது இருக்கைகள் இல்லை. நீங்கள் ரயிலில் ஏற நினைத்தால் இருக்கை இருக்காது. ரயிலில் உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. உங்களுக்கு இருக்கை இருந்தாலும் இருக்கை கீழே விழுந்து நீங்கள் கொல்லப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்துவதற்காக இராமேஸ்வரம் தங்கும் விடுதியில் பதுங்கியிருந்த இலங்கையை சேர்ந்த ஒருவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து கஞ்சா மற்றும் இலங்கை ரூபா நோட்டுகளை பறிமுதல் செய்த மாவட்ட பாதுகாப்பு கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு போலீசார் தொடர்ந்து அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ராமநாதபுரம் ராமேஸ்வரம் இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதால் தனுஷ்கோடி கடல் வழியாக நாட்டு படகுகளில் இலங்கைக்கு கஞ்சா, ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்கள் அதிகளவு கடத்தப்பட்டு வருகின்றன.
இந்த நிலையில் ராமேஸ்வரத்தில் தங்கி தனுஷ்கோடி கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தல் தொழில் செய்வதற்கு இலங்கை புத்தளம் மாவட்டம் கற்பிட்டியை சேர்ந்த அந்தோணி பிரவீன் வயது ஐம்பத்து மூன்று என்பவர் கடந்த மே மாதம் முப்பத்து ஓராம் தேதி விமானம் மூலம் கொழும்பு விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஜூன் ஒன்றாம் தேதி காலை சென்னை வந்து இறங்கி பின்னர் அங்கிருந்து ராமேஸ்வரம் வந்து தனியார் தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கியுள்ளார். பின்னர் அவர் பெங்களூர், வேளாங்கண்ணி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள கஞ்சா வியாபாரிகள் பலரை சந்தித்து கஞ்சா கொள்முதல் செய்வதற்காக விசாரித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் புதுரோடு பகுதியைச் சேர்ந்த உமா செல்வம் வயது நாற்பத்தி ஐந்து என்பவர் மூலம் பேக்கரம்பு பகுதியைச் சேர்ந்த கஞ்சா வியாபாரி தியாகராஜன் வயது ஐம்பத்தி ஏழு என்பவரை சந்தித்து அவரிடமிருந்து கஞ்சா பொட்டலங்களை வாங்கி தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு படகு மூலம் கஞ்சா கடத்துவதற்கு முயற்சி செய்து வந்துள்ளார். மேலும் அந்தோணி பிரவீனுக்கு இலங்கை மன்னாரை சேர்ந்த சுதாகர் என்பவர் இரண்டு தவணையாக கஞ்சா கொள்முதல் செய்ய இரண்டு லட்சம் பணம் அனுப்பியுள்ளார். அந்த பணத்தில் அந்தோணி பிரவீன் கஞ்சா தரம் குறித்து தெரிந்து கொள்வதற்காக முதல் கட்டமாக இரண்டு கிலோ கஞ்சா பொட்டலத்தை ரூபாய் முப்பத்தி ஐயாயிரத்துக்கு தியாகராஜனிடம் வாங்கியுள்ளார். இதனிடையே இது குறித்து தகவல் அறிந்த பாதுகாப்பு கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு ராமேஸ்வரம் ஆய்வாளர் நல்லுசாமி மற்றும் போலீஸ் அதிகாரி பாலமுரளி தலைமையிலான போலீசார் அந்தோணி பிரவீனை சுற்றி வளைத்து கைது செய்து அவர் தங்கியிருந்த அறையை சோதனை செய்தபோது அவரிடமிருந்து சுமார் ஒன்றரை கிலோ கஞ்சா மற்றும் இலங்கை ரூபாய் ஐம்பதாயிரம் உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து அந்தோணி பிரவீனை தனுஷ்கோடி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று நடத்திய விசாரணையில் தியாகராஜனிடம் கஞ்சா பொட்டலங்களை வாங்கி உமா செல்வம் என்பவர் மூலம் நாட்டுப்படகில் இன்னும் ஓரிரு நாட்களில் சுமார் நானூறு கிலோ கஞ்சா பொட்டலங்கள் அடங்கிய மூட்டையை இலங்கைக்கு கடத்த திட்டமிடப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தியாகராஜன், உமா செல்வம் இருவரையும் கைது செய்த போலீசார் இலங்கையைச் சேர்ந்த அந்தோணி பிரவீன் உட்பட மூவர் மீது வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணைக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தி மூவரும் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வடகொரியாவில் இருந்து மீண்டும் பறக்க விடப்பட்ட கழிவுகளுடனான பலூன்களால் தென்கொரியாவின் சியோல் விமான நிலையம் மூடப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரியாவின் இந்த செயற்பாட்டின் காரணமாக தென்கொரியாவின் சியோல் விமான நிலைய போக்குவரத்து சுமார் மூன்று மணி நேரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதன்போது வடகொரியாவில் பலூன் ஒன்று சியோல் விமான நிலையத்தின் பயணிகளுக்கான இரண்டாவது முனையத்தில் தரையிறங்கியுள்ளதுடன் மூன்று பலூன்கள் ஓடுதளத்தில் தரையிறங்கியுள்ளன. இதன் காரணமாகவே சியோல் விமான நிலையத்தின் விமான சேவை பாதிக்கப்பட்டு நேற்று தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. கடந்த மே மாத இறுதியில் இருந்தே தென்கொரியாவிற்குள் குப்பைகளை நிரப்பிய பலூன்களை வடகொரியா பறக்கவிட்டு வருகிறது. பல நூறு பலூன்கள் தென்கொரியாவின் பல பகுதிகளில் தரையிறங்கியுள்ளது.
இந்த நிலையில் நேற்று சியோல் விமான நிலைய எல்லையிலும் அதை சுற்றியும் பல பலூன்கள் காணப்பட்டன. வடகொரியாவால் சியோல் விமான நிலையம் மூடப்படுவது இது முதல் முறையல்ல என்று அதிகாரிகள் தரப்பில் குறிப்பிடுகின்றனர். வடகொரிய எல்லையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த இன்சியான் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் நான்கு நாற்பத்தி நான்கு வரை உள்ளூர் மற்றும் சர்வதேச விமான சேவைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பின்னர் விமான நிலையம் சேவையை தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீனாவின் ஜங்காயில் இருந்து வந்த சரக்கு விமானம் ஒன்று சீனாவின் யாண்டாய்க்கு திருப்பி விடப்பட்டது மட்டுமின்றி தரையிறங்க காத்திருந்த பல விமானங்கள் தாமதமாகியுள்ளன. இதேவேளை புறப்படும் விமானங்களும் பல மணி நேர தாமதத்திற்கு பின்னர் வெளியேறியுள்ளது. மேலும் செவ்வாய் மற்றும் புதன் கிழமைகள் இடையே சுமார் நூறு பலூன்கள் தரையிறங்கி இருந்ததாகவும் பெரும்பாலான பலூன்களில் காகித குப்பைகளே காணப்பட்டுள்ளதாகவும் தென்கொரியாவின் இராணுவம் தெரிவித்துள்ளது. அரபிக்கடலின் ஏடன் வளைகுடாவில் சென்று கொண்டிருந்த சரக்கு கப்பலை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த தாக்குதலில் சரக்கு கப்பலுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் கப்பலில் இருந்த மாலுமிகள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏவுகணை கப்பலுக்கு மிக அருகே கடலில் விழுந்துள்ள நிலையில் பெரும் பாதிப்பு தவிர்க்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் கமாஸ் இடையேயான போரில் கமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் கவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் லெபனானில் செயற்பட்டு வரும் கிஸ்புல்லா பயங்கரவாதிகளுக்கும் ஆதரவு அளித்து வருகின்றனர். கமாசுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல் செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் சரக்கு கப்பல்களை சிறைபிடிக்கும் செயலிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் இஸ்ரேலின் துறைமுக நகரமான எலியட் நகரை குறிவைத்து கவுதி கிளர்ச்சியாளர்கள் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளனர். ஆனால் இஸ்ரேல் எல்லைக்குள் வந்த ட்ரோனை அந்த நாட்டுப்படையினர் நடுவானிலேயே சுட்டு வீழ்த்தியுள்ளதுடன் இந்த சம்பவத்தில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசாவில் நடைபெற்று வரும் போருக்கு மத்தியில் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் மற்றும் இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேலின் கடற்கரையில் நிறுத்தப்பட்ட ஒரு சரக்கு கப்பலில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளுக்கு முப்பது தொன்களும் அதிகமான ரொக்கெட்டுகளும் மற்றும் வெடிபொருட்கள் இருந்ததை முதன்மையான செய்தி ஊடகம் ஒன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த கப்பல் தென்கிழக்கு இந்தியாவிலிருந்து புறப்பட்டு போரினால் பாதிக்கப்பட்ட காசா பகுதியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அஸ்டோத் துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்தது. செங்கடலில் தொடர்ச்சியான கவுதி தாக்குதல்களை தவிர்ப்பதற்காக இந்த கப்பல் ஆப்பிரிக்காவை சுற்றி வந்தது.
அதேவேளை பலஸ்தீன கொடிகளை ஏந்தி துறைமுகத்தில் திரண்ட மக்கள் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு சென்றதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கப்பலை ஆய்வு செய்ய அதிகாரிகளுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தின் இடதுசாரி உறுப்பினர்கள் சிலர் ஸ்பெயின் அதிபருக்கு எழுதிய கடிதத்தில் தொடர்புடைய கப்பலானது ஸ்பெயின் துறைமுகத்தில் நங்கூரமிட அனுமதிக்க கூடாது என்றும் கோரியிருந்தனர். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் ஏற்றப்பட்ட கப்பலை அனுமதிப்பது என்பது பலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்காக தற்போது விசாரணையில் உள்ள ஒரு நாட்டிற்கு ஆயுதங்களை கொண்டு செல்வதை அனுமதிப்பதாகும் என அந்த ஒன்பது உறுப்பினர்களும் குறிப்பிட்டிருந்தனர். இதனிடையே அந்த கப்பல் ஸ்பெயினிலிருந்து புறப்பட்டுச் சென்றுள்ளது. தற்போது வெளியான தரவுகளின் அடிப்படையில் அந்த கப்பலில் இந்தியா அனுப்பிய ஆயுதங்கள் என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி சென்னையில் இருந்து தொடர்புடைய கப்பலானது இஸ்ரேல் நோக்கி புறப்பட்டுள்ளது. அதில் இருபது தொன் ராக்கெட் என்ஜின்கள், வெடிக்கும் தன்மை கொண்ட பன்னிரண்டு புள்ளி ஐந்து தொன் ராக்கெட், ஆயிரத்தி ஐநூறு கிலோ வெடிபொருட்கள், எழுநூற்றி நாற்பது கிலோ பீரங்கிகளுக்கான வெடிபொருட்கள் என பட்டியலிடப்பட்டுள்ளது. மே இருபத்தி ஓராம் தேதி மீண்டும் சென்னையிலிருந்து ஆயுதங்களுடன் புறப்பட்ட கப்பலானது ஸ்பெயின் துறைமுகத்தில் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இருபத்தேழு டன் வெடிபொருட்களை ஏற்றிச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மோதல்களை தீர்ப்பதில் இராணுவ நடவடிக்கை தீர்வல்ல என்ற நீண்டகாலமாக ஆதரிக்கும் ஒரு நாட்டிலிருந்து ஆயுதங்கள் இரகசியமாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது என்றே கூறுகின்றனர். மேலும் ஜூன் ஆறாம் தேதி ஐக்கிய நாடுகள் மன்றத்தில் கூடாரங்கள் மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதல்களுக்கு பயன்படுத்திய குண்டுகள் அனைத்தும் இந்திய தயாரிப்பு என்று அம்பலமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் இலங்கை கிரிக்கெட் அணிகளிடையே நடைபெறும் இருதரப்பு தொடர்களின் போட்டி அட்டவணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கைக்கு ஜூலை மாத இறுதியில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய கிரிக்கெட் அணி இங்கே மூன்று போட்டிகள் கொண்ட ஒருநாள் மற்றும் டி இருபது தொடர்களில் ஆடவிருக்கின்றது. இதில் டி இருபது தொடர் முதலாவதாக இடம்பெறவிருப்பதோடு அது ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடக்கம் முப்பதாம் தேதி வரை நடைபெறுகிறது. மறுமுனையில் டி இருபது தொடரினை அடுத்து ஒரு நாள் தொடர் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடக்கம் ஏழாம் தேதி வரை நடைபெறுகின்றது. ஒருநாள் தொடரின் போட்டிகள் அனைத்தும் பகலிரவு ஆட்டங்களாக நடைபெறுகின்றன. இதேவேளை இலங்கை இந்திய அணிகள் இடையிலான கிரிக்கெட் தொடரின் போட்டிகள் நடைபெறும் மைதானங்கள் விரைவில் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.